ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஃபேன்சி கிச்சனில் ஒரு briyani ஆக்கலாம். என்னடா briyani ஆக்கலாம் ஃபேன்சி கிச்சனில் இவங்க வராங்கன்னு பார்க்காதீங்க. சம்பத்து சிவக்கண்ணை அவங்க வந்து மசாலா பாக்கெட் போட்டிருக்காங்க. அந்த மசாலாவை நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம், ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். இந்த மசாலா பாக்கெட்டுக்கு கால் கிலோ அரிசி கால் கிலோ கறி அந்த அளவுக்கு மசாலா இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் நம்மளும் வந்து கால் கிலோ அரிசி கால் கிலோ கறி எடுத்திருக்கோம். இந்த மசாலா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த சமையல் முறை செய்முறையெல்லாம் அந்த பாக்கெட்டுக்கு பின்னாடியே போட்டிருக்கு. ஒரே ஒரு பாக்கெட் தான் அந்த பாக்கெட்டுக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து பார்க்குறோம். இது வந்து நம்ம வந்து விளம்பரத்துக்காக பண்ணல, நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்த பாக்கெட்டை எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணலான்னு வாங்கியிருக்கிறோம். ஒரு குக்கரில் மசாலா பிரித்து போட்டு வதக்கி விட சொன்னாங்க. அதே போல் வதக்கி விட்ருக்கோம். கால் கிலோ கறி போட்டு எந்த பொருளும் போட வேணான்ட்டு போட்டுருந்துச்சு பாக்கெட்டில். வெங்காயம், தக்காளி, எண்ணெய், இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லை, இந்த மசாலா ஒன்றே போதும்னு இருக்காங்க. அதே போல் நம்மளும் வாங்கி செஞ்சு பார்க்குறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மசாலா வதக்கி விட்டு கறியும் போட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளவு ஊற்றிருக்கிறோம். குக்கரில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. மூணு விசில் விட சொன்னாங்க. அரிசி கறி எல்லாம் ஒன்றாவே போட்டு வைக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ தான் முத முதல்ல குக்கரே நான் குக்கர்லேயே briyani ஆக்குறோம். கால் கிலோ அரிசி, கால் கிலோ கறி, இந்த மசாலா பாக்கெட்டு, அந்த அளவு தண்ணி எல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு மூணு விசில் விட சொல்லி போட்டுருந்துச்சு பாக்கெட்டில். அதே போல் மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ம் குக்கர் திறக்க நல்லா வாசமாக தான் இருக்குது, briyani வாசம். ஒரு ஸ்பூன் நெய் போட சொல்லி போட்டுருந்துச்சு பாக்கெட்டில். அதே போல் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, வாசமாக நல்லா கம கமன்னு நல்லா இருக்குது. நான் இப்போ தான் முத முதல்ல வாங்கி இதை வீட்டில் வந்து செஞ்சு பார்க்குறோம். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குது. நல்லா இருக்கும் போல இருக்குது, டேஸ்ட்டாக பார்க்க நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கி இதே போல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது யாரெல்லாம் இந்த மசாலா வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல, வாங்கி சமைச்சு சாப்பிட்றவங்க கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுது, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொல்லிச்சுங்க. பாருங்கள், குழந்தைங்களை கூட்டி விட்றாங்க. ஒரு லெக் பீஸ் ஒன்று போட்டிருந்தோம், அதையும் மேலே வச்சு பிள்ளைங்களை கூட்டி விட்றோம். இந்த மசாலாக்கு பத்துக்கு எட்டு கொடுக்கலாம். அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர் வீட்டில் இருக்கிறவங்க, காய் அறுக்கணும் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு இந்த ஒரு பாக்கெட்டை வாங்கி இந்த பாக்கெட் மசாலாவை போட்டு உடனே குயிக்காக செஞ்சிடலாம். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.